எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு ஆட்டகாசமான அருமையான ப்ரோமோ வந்திருக்கு. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சுடர் வந்து பிச்சு உதறிட்டாங்க. செம்மையாக வந்து எழில வந்து கலாய்ச்சாங்க. எழிலால் எதுவுமே சொல்ல முடியாமல் போச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. எழில் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, என்னடா அது கல்யாணத்துக்கு நம்ம ஓகே சொல்லிட்டோம், சொன்னதெல்லாம் தப்பு தான், அந்த ஃப்ளோவில் சொல்லிட்டோம், இப்போ மாற்றி பேசினா அதை விட அசிங்கம் வேறு எதுவும் இல்லை. இப்போ தான் கொஞ்ச நாளாக வந்து இந்துமதி வந்து நமக்கு பக்கத்தில் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போன்னு பார்த்து நம்ம இது மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டோமே, ஏன் இது மாதிரிலாம் நடக்கணும், நம்ம சொல்லி கிளாரிஃபை தானே பண்ணியிருக்கணும். அதை விட்டுட்டு தப்பு நடக்காத விஷயத்துக்கு பயந்துக்கிட்டு இது மாதிரி கல்யாணம் பண்ணுறது எந்த விதத்தில் லாஜிக் படி கரெக்டு, நம்ம ஏமாந்துட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எல்லாரும் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து அடம் பிடிக்கிறாங்க அந்த இடத்துல பசங்கள்லாம். உடனே சுடர் வந்து பேசுகிறாங்க, நீங்கள் சாப்பிடாம இருந்தால் எல்லாம் சரியாயிடுமா? சுடர் என்ன சொல்கிறது எனக்கு தெரியல, மனோகரி ஆண்டியெல்லாம் கண்டிப்பாக எங்கள் அப்பாவுக்கு மனைவியாகலாம் கூடாது, இன்னொன்று எங்கள் அப்பாவுக்கே பேசிக்காக ரெண்டாவது கல்யாணம் நடக்கவே கூடாதுன்னு தான் நாங்களாம் டிசைட் பண்ணியிருக்கோம். அப்படின்னா திட்டம் போட்டு நம்ம எல்லாம் வந்து கலைச்சி விட்டா போச்சு, சாப்பிட வாங்க, நீ சும்மா சொல்லி சத்தியமாக சொல்கிறோமா நம்ம கலைச்சி விட்டுறலாம் அப்படின்னு சொன்னோன்னே பசங்களை வந்து சாப்பிட வச்சிடுறாங்க. எழில் சாப்பிட்டாராங்கிற மாதிரி கேட்குறாங்க. எழில் ஒன்றும் சாப்பிடவே இல்லை, அவரை சாப்பிட வைக்கிறது என் பொறுப்பு, நீங்களாம் போங்கன்னொன்னா பசங்களை நல்லபடியாக தூங்க வச்சுட்டு எழிலுக்காக வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வர்றாங்க. நம்ம சுடரு கதவை தட்டுறாங்க. யாரா அது இந்த நேரம்னு பார்த்து கதவை வந்து தட்டுறது, நமக்கே வந்து மனசு சரியில்லையே அலப்பாயுதே அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இருக்கிறப்ப கதவை திறக்கிறாங்க. அந்த இடத்துல கதவை திறந்து பார்த்தா சுடர், என்னாச்சு சார், எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் தள்ளுங்களேன் சார், எதுக்கு ரூம் வாசல்ல நிற்கிற சார், கொஞ்சம் தள்ளுங்க சார்னோடனே சுடருக்கா வந்து வெளியில் வந்து நிற்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் ரூம்குள்ளே வந்து பேசுங்க சார்னு சொல்லி சாப்பாடு தட்டை வந்து ரூம்குள்ளே எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. ஏய் சாப்பாடு வேணான்னு சொல்லி அனுப்பிச்சு வைக்கலான்னு பார்த்தா நம்மளை வெளியில் தள்ளிட்டா போல இருக்கே, இப்போ சாப்பாடு உள்ளே போயிடுச்சுன்னு சொல்லிட்டு குடுக்குடுன்னு உள்ளே வந்து போகிறாங்க. எனக்கு சாப்பாடு பிடிக்கவே இல்லை, எனக்கு டோட்டலாக வந்து வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மாப்பிள்ள சார் இப்படி பண்ணுறீங்களே, இப்படியெல்லாம் சேட்டெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சுடர் வந்து அட்ராசிட்டி பண்ணுறாங்க அந்த இடத்துல. என்னமோ ஒரு வார்த்தையை சொன்னியே. ஆமாம் சார், மாப்பிள்ளை சாருன்னு தானே சார் இனிமேட்டு உங்கள் எல்லாரையும் வந்து கூப்பிடணும். நான் வந்து மாப்பிள்ளை சாரா, எதனால அப்படி வந்து முடிவெடுத்த, ஏன் இப்படி கலாய்க்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இன்னும் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு கல்யாணம் நடக்க போகுது, அதனால தான் இப்பயிலேருந்தே உங்களை நான் மாப்பிள்ளை சாருன்னு கூப்பிடலான்னு இருக்கேன். சுடர் கடுப்பேத்தாத, எனக்கு சாப்பாடு வேணாம். எதனால வேணாங்கிறீங்க? எனக்கு வேணான்னா வேணாம். அப்போனா உங்கள் மனசில் ஏதோ ஒன்று முடிவு எடுக்கக்கூடாததை முடிவு எடுத்துட்டோம், அதனால தான் கவலையில் வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு சாப்பாடு வேணாங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. தெள்ள தெளிவாக தெரியுது சார். மாப்பிள்ளை சார், நீங்கள் டயத்துக்கு சாப்பிட்லன்னா உடம்பு என்ன ஆகும் நீங்களே யோசிச்சு பாருங்க. சாப்பாடு தானே சார் முக்கியம், அதை விட்டுட்டு ஏன் இப்படியெல்லாம் யோசிக்கிறீங்க? முடிவு எடுத்தாச்சு, அதை பற்றி யோசிச்சு என்ன பலனும் இல்லை, அடுத்தது என்னங்கிறத பார்க்கலாமே அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் தேவையெல்லாம் பேசுகிற வழியெல்லாம் வச்சுக்காத, நீ இங்கேருந்து போ அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம எழிலு.
போக மாட்டியா? நான் போக மாட்டேன் மாப்பிள்ள சார். நீ என் பசங்களுக்கு மட்டும்தான் care taker, எனக்கெல்லாம் கிடையாது. என்ன சார் இப்படி பொசுக்குன்னு சொல்லிட்டீங்க? இந்த வீட்டில் வந்து எனக்கு எல்லா மதிப்பு மரியாதையும் இருக்குது. நான் இந்த வீட்டில் வச்சது தான் சட்டம். ஆமாந்தாயே, நீ வச்சது தான் சட்டம், நான் எதுவும் சொல்ல. எங்கள் குடும்பத்து மேலே நீ அன்பா பாசமாக இருக்க. ஆனால் என்னை இப்போ வெறுப்பேற்றாத. ஒரு தப்பு நடந்துருச்சுன்னா அதை திருத்திக்க முடியும் சார். முதல்ல உங்களுக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இருக்கா இல்லையா சொல்லுங்கள். நீங்கள் மனோகரி அந்த மாதிரி ஒரு வார்த்தை வந்து சொன்னனால மட்டும்தான் ஒரு குற்ற உணர்ச்சியில் கல்யாணத்துக்கு சம்மதம் வந்து சொன்னீங்க. நான் சொன்னதை மட்டும் செஞ்சால் நிச்சயம் வந்து நீங்கள் யோசிப்பீங்க சார். முதல்ல இது மாதிரி புகார் கொடுத்தது யாருன்னு நம்ம கண்டுபிடிக்கணும் சார். கண்டுபிடிச்சி அவங்கள வந்து திருப்பி இது முன்னாடி நிரூபித்து காட்டினா எல்லாமே வந்து பேசினவங்களாம் வாயடைச்சு போயிடுவாங்க. இதுதான் சொல்யூஷன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம மனோகரிக்கு வந்து வாக்குறுதி கொடுத்துட்டோமே. அப்படி இருக்கும்போது எப்படா இதெல்லாம் சமாளிக்கிறதுன்னு தெரியாமல் சுடர் சொல்கிறத கேட்கலாமா வேணாமான்னு தெரியாமல் வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி காட்டி இந்த எபிசோட் வந்து அருமையாக வந்து முடிப்பாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.